எல்லாருக்கும் இருக்கல்ல இந்த பிரச்சனை. இதனால தக்பீர் கட்டினாலே அப்பதான் இருக்கு எல்லா மறந்த விஷயம் எல்லாம் அங்க தான் ஞாபகம் வருது. சாவிங்கோ வச்சோம், ஃபோன் எங்க வச்சோம், வீட்ல என்ன பிரச்சனை, வீட்ல என்ன சாப்பாடு, மனைவி என்ன சொன்னாங்க, பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு ருக்கும், ஸ்கூலுக்கு எப்போ, ஸ்கூல் எப்போ விடுவாங்க, ஆபீஸ்ல என்ன மீட்டிங் இருக்கு, எல்லாம் வெளிய இருக்கும்போது ஞாபகம் வராது. தக்பீர் கட்டின உடனே ஞாபகம் வருது. என்ன சீரது? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குஃகூருஹிரான் கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷியூன் மும்மின்கள் வெற்றி அடைவார்கள் அவர்கள் தொழுகையில் ஹுசூர் ஓடு தொழுவார்கள் அது இல்லை என்றால் தொழுகை தூக்கி வீசப்பட்டோம் தொழுகை தூக்கி வீசப்பட்டோம் நம்ம இன்னைக்கு நான் அஞ்சு வகுத்து தொழுறேன் பத்து வகுத்து தொழுறேன் ஒரு ரெண்டு ரெண்டு நாள்ல பத்து வகுத்து தொழுறேன் ஒரு வாரத்துல எந்த தொழுகையும் விடல என் வாழ்க்கையில தொழுகையை விட்டதெல்லாம் கரெக்டா பஸ்ட் காலத்துல போய் தொழுதுற அப்படின்னு நினைக்கிறோம் நாளைக்கு மறுமையில யாரல்ல நரகவாதிய நிப்பாட்டி இருக்கிய மகாதல் எல்லாம் பாதுகாக்கணும் நான் தொழுதனே அதான் என்ன கேட்பா தொழுகையில ஹுஷு இருந்துச்சா ஹுஷு உள்ளத்தில் அல்லாஹுவை பயப்படக்கூடிய தன்மை

அது அப்படியே தலையை தாழ்த்தி நெஞ்செல்லாம் அப்படியே குனிஞ்சு பணிவா இரையச்சத்தோடு அல்லாவுக்கு முன்னாடி நிக்கிறது குசு அல்ல இந்த குசு எல்லாம் பார்க்க மாட்டான் உன் முகம் எப்படி இருக்கு உங்களுடைய வெளிப்படை எப்படி இருக்கு எங்க பாக்குறீங்க எப்படி பணிவா இருக்கீங்க உங்க உடல் அமைப்புல அல்ல அதெல்லாம் பார்க்க மாட்டான் கல்வில் இந்த பணிவு இருக்கா ரப்புக்கு முன்னால் நிற்கிறோம் என்ற எண்ணம் இருக்கா அரசனுக்கு முன்னால் தலைகுனிய போகிறோம் என்ற உணர்வு இருக்கா இந்த உணர்வு இருந்தால் தொழுகை முழுக்க அல்ல அங்கீகரிப்பார் இந்த உணர்வு தக்பீர் கட்டும் போது இல்ல சலாம் கொடுக்கும் போது இல்ல வெளியே போகும் போது இல்லன்னு சொன்னா இந்த தொழுகை அப்படியே அவனுக்கு தூக்கி கொடுத்துருக்கு நீ யாருக்கோ தொழுது இருக்க வச்சு கொண்டுருவான் அல்லாஹ் ரபுல்லால மீன் ஹுஷுவோடு தொழுகை தொழக்கூடிய வாக்கியத்தை தருவானாக முதலில் ஹுஷு வருவதற்கு செய்ய வேண்டியது என்ன ஹுஷு கல்வில் உள்ளது கல்புல என்ன இருக்கோ அதான் தொழுகிற வரும் கல்புல அல்லாஹும் அல்லாவுடைய ரசூலும் மறுமையும் இருந்தா தொழுகையும் அல்லாவும் ரசூலும் மறுமையின் வரும் கல்விலும் இருந்தா வெளிப்படையும் ஷஹவாத்து சுபஹாத்தா வரும் என்ன இச்சைகள் அசிங்கமான விஷயங்கள் சுபஹாத்னா ஒரு சத்தியத்தை அசத்தியமா பார்க்கிறது அசத்தியத்தை சத்தியமா பார்க்கிறது சகவாத்திலிருந்து வெளியே வரணும்னா என்ன செய்யணும் என்ன செய்யணும் பாவங்கள் அசிங்கமான விஷயங்கள் வெளியே வரணும்னா என்ன செய்யணும் தௌபா செய்யணும் சத்தியத்தை அசத்தியமா பார்க்கறது ஹலால ஹராமா பார்க்கறது ஹராம ஹலால ஹராமா பார்க்கறது ஹராம ஹலாலா பார்க்கறது இப்படி இருந்தால் என்ன செய்யணும் தௌபா செய்யணும் இவரு எழுமை கத்துக்கணும் எழுமை கத்துக்கணும் இப்போ இந்த ஷாவாத்தும் சுபாத்தும் யாருடைய கல்பல இருக்கோ இவங்களால குஷுவா தொல்ல முடியாது தொழுகைங்கிறது தக்குவா உருவாக்குற ஃபேக்ட்ரி கிடையாது தக்குவா உருவாக்குற ஒரு மிஷின் கிடையாது தொழுகை தக்குவாவை சமர்ப்பிக்கிற இடம் தொழுகையுடைய வெளியில எப்படி உங்களுடைய நிலைமை அல்லாவோடு இருக்கோ அதே நிலைமை தான் தொழுகைக்கு உள்ளேயும் இருக்கும் வெளியே ஹராம செஞ்சுட்டு வெளியே சீனாவ செஞ்சுட்டு வெளியே விரிபாவ வாங்கிட்டு வெளியே அல்லாவ மறந்துட்டு வெளியே அல்லாவுடைய கட்டளைகளை மீறிட்டு தொழுகையில தக்மீர் கட்டின ஒண்ணு அல்லாவுடைய யாபகம் வராது நமக்கு முதல் டெஸ்ட் அல்லாஹு அக்பர் தக்மீர் கட்டின ஒண்ணு கல்புல இருந்து என்ன வெளியே வருதோ அதுதான் கல்புல இருக்கு துன்யா வெளியே வந்துச்சு ஆபிஸ் வெளியே வந்துச்சு ஒய்ஃபு வெளியே வந்தாங்க மனைவி வெளியே வந்தாங்க பிள்ளைங்க வெளியே வந்தாங்கன்னா கல்புல இருக்கிறது இந்த சாக்கடைகள் தான் இவங்க சாக்கடைகள் இல்ல அல்லாவ மறந்து கல்வ இருக்கக்கூடிய இந்த அசுத்தங்கள் இப்ப இத வெளிய தூக்கி போடாத வரைக்கும் கொசு வராது சொல்றது கிளியரா கல்புல என்ன இருக்கோ அதான் தொழுகையில வரும் தொழுகையில உட்கார்ந்து கல்புல புசு கல்பல அமுக்க முடியாது இப்படித்தான் நீ வரணும்னு சொல்லி முடியாது மனிதனாவ முடியாது அல்லாஹ் ரப்புல் ஆலமின் பாதுகாக்கிறது இரண்டாவது

எழுதுபரும் திரும்பி வஸ்கூல் சீன் சொல்லி பக்கத்துல நிக்கிறவர் மேல செஞ்சிர கூடாது கொஞ்சம் தலையை கொஞ்சம் சைடா திருப்பி எடுத்துபரும் திருப்பி வஸ்குல் சீன் என்று செய்தல் ஷைத்தானுடமிருந்து இருந்து பாதுகாப்பை தரும் முதல் ஆவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் இரண்டாவது இதையும் தொழுகையில வந்து செஞ்சா மட்டும் ஆகாது விட்டு தன்னுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையும் விலகி நிற்கிறவருக்கு ஓடுவான் பங்களா கட்டி வாடகை வாடகை தங்க வரும் நீ விரட்டி விரட்டி விட்டாலும் விட்டாலும் போக போக மாட்டான் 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 நம்ம அவன் என்ன செய்ய இப்போ இருக்க விரட்டினா ஓடிடுவான் நம்மளே கூட வச்சுக்கிட்டு நிக்கிறவருக்கு

அல்லா மூமின்களுடைய தன்மையை சொல்லிட்டே வர்றான் மூமின்கள் இரையச்சத்தோடு துருவார்கள் வாக்குறுதிகளை பாதுகாப்பார்கள் சக்காத்தை கொடுப்பார்கள் கருப்பை பாதுகாப்பார்கள் அமானிதங்களை பாதுகாப்பார்கள் தொழுகையை பாதுகாப்பார்கள் வக்தை விடமாட்டார்கள் மூமீன்களுடைய தன்மை இவர்கள் சொர்க்கத்துடைய வாரிசுதாரர்கள் இந்த சொர்க்கம் ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் சொர்க்கத்தை அல்லா கொடுங்க அன்னைக்கு ஆமி சொல்றதுக்கு பல பேர் இருக்காங்க ஜன்னத்தில் இந்த தன்மையெல்லாம் செஞ்சு உழைச்சமான்னு சொன்னால் கிடையாது இல்லையா நமக்கு என்ன இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்கா இன்னைக்கு மூத்தான கூட ஜன்னத்தில் போயிடும் நம்பிட்டு இருக்கோம் நம்ம எல்லாம் இன்னைக்கு மூத்தாலும் சொர்க்கம் பானுக்கு இல்ல மஷா இல்ல இல்ல பாதுகாத்தவர்களையும் தவிர ஆனா ஒவ்வொரு நாளும் தூங்கும் போது கேட்க வேண்டிய கேள்வி என்ன இன்னைக்கு என்ன செஞ்ச நீ சொர்க்கத்தை அடைகிறதுக்கு கரெக்டா தொழுதியா கரெக்டா குசுவோடு தொழுதியா ஜக்காத்து கொடுத்தோமா அமானிதங்களை பேணுனோமா பொறுமையா இருந்தோமா வாக்குறுதிகளை பேணுனோமா இப்படி அல்லா கூறிய சொர்க்கவாதிகளுடைய தன்மையை செயல்பட்டுட்டு மூத்தாகும் அல்லது தூங்கும் போது

தொழுகையை கவனத்தோடு தொழுவதற்கு உள்ள வழி நிம்மதியா தொழுறது நிம்மதியா தொழுறதுன்னா என்ன பொறுமையா நிதானமா தொழுறது தக்பீர் கெட்டணுமா நெஞ்ச நெஞ்ச நிமித்தி தலையை நோக்கி தாழ்த்தி நிற்கிறது கொஞ்ச நேரம் குரான ஓதி முடிச்சிட்டோமா அழகான முறையில் கைகளை உயர்த்தி ருக்குவுக்கு போறது ருக்குவு செஞ்சிட்டோமா அதுக்கு பிறகு பழைய நிலைமைக்கு முழுமையாக வர்ற வரைக்கும் முதுக நேராக்குதல் இப்படி நிதானமா தொழுகையை தொழுதாலே கவனம் இருக்கும் இன்னைக்கு என்ன தக்பீர் கட்டுவோம் சலாம் கொடுத்து வெளியே போறதே தெரியாது அப்படியா இல்லையா தனியா தொழும்போது இவர் தொழுகையை பார்த்து வச்சுக்கோங்க ஒரு செகண்ட் மூணு செகண்ட்ல முடிஞ்சிடும் இல்ல மஷா இல்ல இமாம நின்னார்னு வச்சுக்க எத்தனை நிமிஷம் தொழுவாரு பத்து நிமிஷம் தொழுவாரு இது முனாஃபி கூடிய தனம் இமாமாக நிற்கும் பொழுதும் சரி தனிமையா நிற்கும் பொழுதும் சரி தொழுகையுடைய முறை ஒண்ணுதான் நிதானமாக நிதானமாக தொழுகை நிறைவேற்றுனா தொழுகை கவனத்தோடு வரும் சூல் சொன்னாங்க ஒரு மனிதன் திருடக்கூடிய திருடுதல் எப்படி சுஜூதை முழுமையாக செய்ய மாட்டான் ருக்கு முழுமையாக செய்ய மாட்டான் அவனுடைய முதுகுத்தண்டு நேராக மாறாது நேராக குனியாது சுஜூதை இவன் தொழுகையில் திருடுகிறான் என்று அல்லாஹுடைய சொன்னாரு ஒரு மனு ரசூல் இஸ்லாசப் ஒரு சஹாபி வந்தாங்க தொழுதாங்க நஃபிலான தொழுகை ரசூல் சொன்னாங்க இருஜி ஃபசல்லி ஃபைன் நக்கலம் துசல்லி திரும்பி போங்க தொழுங்க இன்னும் தொழிலாங்க ரெண்டாவது முறை வந்தாரு ரசூல தொழுதுட்டார் இருஜி ஃபசல்லி ஃபைன் நக்கலம் துசல்லி தொழில மீண்டு தொழுங்கண்ணா மூணாவது முறை யாரும் சொல்லுல்ல எனக்கு தொழில் தொழுகை கற்றுக் கொடுங்கண்ணா ரசூல் சொன்னாங்க சுஜி செய்யுங்க நிதானமா சுஜூ செய்யுங்கண்ணா ருக்கு செய்யுங்க நிதானமா ருக்கு செய்யுங்கண்ணா இப்போ அந்த நிதானம் கவனத்தை ஏற்படுத்தும் நான்காவது தொழுகையில் எங்கே பார்க்குறோன்னு முதல்ல பார்க்கணும் கியாமல் நின்ன உடனே முதுக நேரா நேராக்கி பார்வை எதை நோக்கி வரணும் சுஜிதோட இடங்கள்ல சுஜூது இடங்கள்ல விழும் பொழுது கவனத்தை நீக்கக்கூடிய உருவப்படங்களோ அல்லது விஷயங்களோ இருந்தால் அதை நீக்கிடணும் இன்னைக்கு பல மேட்டை பார்த்தா பட்டுப்புடவுமா இருக்கு பல தொழுகை விரிப்புகளை பார்த்தா பட்டுப்புடவுமா இருக்கு அல்லது காபாவுடைய துணி மாதிரி விரிச்சு போட்டு ரொம்ப பல பல பலன்னு மேட்டை வச்சு அவருக்கு சிறந்ததா இருக்கு ஆனால் இதுவெல்லாம் கவனத்தை திருப்பிவிடும் சுஜு செய்யக்கூடிய இடம் கொஞ்சம் பிளேனா இருந்தா கவனம் அந்த பார்வையை நோக்கி சொல்லும் இல்லைன்னா அங்க போய் வேறு பக்கம் திருப்பிடுவா இஷாராவுடைய நிறத்தில் அத்தஹையாத்துடைய நிறத்தில் கரெக் பார்வையை ஒரு பக்கம் ஒன்று சேர்த்தல் இப்போ இப்படி பார்வையை ஒருமுகப்படுத்துதல் கவனத்தை தொழுகையில ஏற்படுத்தும் ஐந்தாவது சுத்ரா ஒன்று தொழுதல் சுத்ரா சில இமாம்கள்கிட்ட வாஜிப் சில அறிஞர்கள்ட்ட வாஜிப் சிலை அறிஞர்கள்ட்ட ருக்குண் சுத்திரான என்ன முன்னாடி ஒரு தடுப்பை வச்சு தொழுதல் போன வச்சு தொழுறது இல்லை ஒரு உயரம் உள்ள ஒரு தடுப்பை வச்சு முன்னாடி வச்சு தொழுதல் சுத்திரா நமக்கும் அந்த தொழுகை கூடிய இடைக்கும் இடையில யாரும் உள்ள நுழையாதபடி அதுக்கு பின்னாடி தான் மக்கள் இருக்கிற மாதிரி சுத்திரா வச்சு தொழுதல் இமாமுக்கு முன்னாடி முன்னாடி நிற்கும் பின்னாடி நிற்கும் போது சுத்திரா தூக்கி வச்சிடக்கூடாது இமாம் தான் நமக்கு சுத்திரா தனியா தொழும்போது பள்ளியில நடுப்பள்ளியில தொழும்போது போது ஒண்ணுமே இல்லாம தொழக்கூடாது சில அறிஞர்களிடத்தில் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் இருக்கிறாங்க ஆனால் சுத்ராவை கவனத்தோடு முன்னாடி வைத்தல் சுத்ரா இல்லாமல் ஒரு இமாம் தொழுதா கூட ஒரு சேரை கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டு போயிடணும் இது சுல்லா இல்லா அலிஸ்வலமுடைய சுண்ணா இதை செய்தால் தொழுகை கவனமாக இருக்கும் நமக்கும் அந்த அந்த இடத்துக்கு இடையில ஒரு தடுப்பு இருந்துச்சுன்னு சொன்னால் அதை தாண்டி நம்முடைய பார்வை போகாது இல்லை யாரை கிராஸ் பண்ணுவா யார் போவான்னு அந்த பார்வையிலே நம்முடைய பார்வை திரும்பிட்டு இருக்கும் ஆறாவது

ஓடி போய் சேராதீங்க ஓடி போய் சேர்ந்தா முள் ஃபுல் தொழுகையுமே என்ன ஆகும் பரபரப்புலையும் முடிஞ்சிடும் நிதானமா போய் என்ன ரக்காத்து கிடைக்கும் அதை ஏற்றுக்கொண்டா போதும் இன்னும் சொல்ல இஸ்லா அலிஸ்லாம் சொன்னாங்க ஆனா அதில் சொல்ல இஸ்லா அலிஸ்லாம் இப்படி மட்டும் சொல்லல எப்படி சொன்னாங்க பள்ளியில உதவு செஞ்சுட்டு முன்னாடி போய் தஹி அமசி சொல்லி தொழுதுட்டு சுண்ணாவுடைய தொழுகைகளை தொழுதுட்டு உட்கார்ந்து அல்லா இடத்துல பாவ மன்னிப்பு கேட்டால் மக்கள் மக்கள் ம மலக்கு பக்கத்தில் உட்கார்ந்து பாவ மன்னிப்பு தேடுவார் அவர் உட்கார்ந்துருக்க நேரம் வர எல்லாம் இவரை மன்னிச்சிருந்த அந்த மலக்கு அல்லா துஆ செய்வார் தொழுகை எதிர்பார்த்திருத்தல் போருக்கு எதிர்பார்த்திருத்தலுக்கு சமம் இந்த அதீத சூழ சொல்லியிருக்காங்க நம்ம தொழுகையில இருக்காமல் சொல்லும் போது ஓடக்கூடாதுங்கிற அதீதம் மட்டும் எடுத்து வச்சிட்டு நிதானமா போகணுமோ அல்லாஹ் ரகுல் அலமின் பாதுகாக்கும் ஏழாவது பள்ளிக்குள்ள போன உடனே ஃபரர் தொழுகைக்கு முன்னாடி சில பிராக்டிஸ் ஆன தொழுகை தொழரும் நவாஃபிலான தொழுகை தஹியா மஷ்டி சுன்னா தொழுகை இது போன தொழுகைகளை தொழுதா நம்ம தயாராகும் தொழுகைக்காக அப்போ முழுமையான கவனை கவலை கவனம் பருந்துக்கு வரும் சுண்ணத்தான தொழுகை நஃபிலான துழகிகளை முன்னாடி தொடர்ந்தா எட்டாவது மிக முக்கியமானது யாருக்கு முன்னாடி நிக்கிறோம்னு நமக்கு தெரியல முதல்ல யாருக்கு முன்னாடி நிக்கிறோம்னு சொல்லி ஷேக் முகமதன் நீங்க உங்களை கால் பண்ணி கூப்பிட்டா எப்படி இருக்கும் ஷேக் முகம யாரு இந்த நாட்டுடைய அமீர் அவர் நம்மளை போன் போட்டு வாங்க உங்களை சந்திக்கணும் சொன்னா எப்படி போவீங்க படபடப்பா மட்டுமா போவீங்க என்ன பேசணும் என்ன பண்ணணும் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அழகான ஆடை உடுத்துட்டு கண்ணியமான பண்ணி ஆடை எல்லாம் அத்தரை போட்டு அத்தரில் விளையாட்டு அத்தரை போட்டுட்டு இந்த உலகத்துடைய ஒரு அரசராக முன்னாடி போய் விரும்புவோம் ஆனா அகிலத்தின் அதிபதிக்கு முன்னாடி போகும்போது நைட் என்ன அட்ரஸ்ல தூங்கணும் அதே அட்ரஸ்ல போய் நிற்போம் அப்பதான் வேர்த்து விரிவிற்கு விளையாண்டு ஒருவர் அப்ப போய் நிற்பார் தகவீர் கேட்டுட்டு பக்கத்துல நிக்கிறவன் தொலை கூட முடியாது பல்லாவிற்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் நம்முடைய ஆடையிலையும் நம்முடைய செயல்முறைகளையும் தொழுகையில் வெளிப்படும் ஹுசீனத்தக்கும் இந்த குள்ளி மஸ்ஜித் ஒவ்வொரு மஸ்ஜிதுடைய கண்ணியத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் ஆடைகளை அலங்கரித்தல் அல்லது குரான் என்ன ஓத போறோன்னு சொல்லி முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணுறது என்ன ஓத போறோம் அதுக்குடியே அர்த்தம் என்ன அப்படி முன்னாடியே பார்க்கறது இது போன்ற வழக்கங்கள் எல்லாம் தொழுகையில் கவனத்தை கொண்டு வரும் ஒன்பதாவது இது நமக்கு எவ்வளோ சொன்னாலும் நமக்கு வராது இல்லை மஷால் அல்ல பாதுகாத்தவர்களை தவிர என்ன தொழுகையில் ஓதுணும்னு நமக்கு தெரியணும் முடிச்சார் அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டார் அவர் பாபா என்ன தொழுகையில ஓதுறோம்னு சொல்லி நமக்கு தெரியணும் என்ன ஓதுறோம் சுஹான ரப்பியில் அதையும் எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும் எத்தனை பேருக்கு தெரியும் சுஹான ரப்பியில் அதையும் இப்ப கேட்பேன் கையை கையை தூக்கலாம் கேட்ப சொல்லணும் உண்மையா சொல்லுங்க எனக்கு தெரியும் முழுமையான அர்த்தம் சொல்லுவோம் கையை உயர்த்துங்க எத்தனை வருஷம் தொழுத்திருப்போம் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் ஒரு சின்ன வார்த்தைக்குரிய அர்த்தம் கூட நம்ம இன்னும் பார்க்கல ஆனா தொழுகையை கவனம் வாத்துக்கணும்னு நினைக்கிறோம் தொழுகையில வந்தா கவனம் வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறோம் இப்ப யார்கிட்ட மிஸ்டேக் இருக்கு நம்மள்ட்ட தான் தவறு இருக்கு சுபாண ரம் பேராந்தி சுபாணதம் பேலா ஆனா இந்த லெவலுக்கு கூட என்ன அர்த்தம்னு இன்னும் நம்ம பார்க்கல கொஞ்சம் வேற கவனம் முடிக்கணுங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடுறேன் இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாயிடும் சுபானம்ல அவ்வளவு அறியாமையே முடிய சமூகம் இருப்பதை பார்க்கும் போது மனசெல்லாம் வலிக்குது சுபான ரம்பியல் என்ன அர்த்தம் தெரியலன்னா குரால் வந்தக்கூடிய சூழாக்களுக்கு என்ன அர்த்தம் முயற்சி போமா கிடையாது எல்லாம் பாதுகாக்கணும் இது அறியாமை விட்டு பத்தாவது கடைசி தொழுகையை தடுக்கக்கூடிய எல்லாத்தை விட்டு பழுகிறனும் சாப்பிட்டு பசிக்குதா ரொம்ப சாப்பிட்டு பரவாயில்ல விட்டா கூட பரவாயில்ல பசியை முடிச்சிட்டு வந்து பசியோட தொழுது ஜமா தொழுகையும் பாலாக வேணாம் தாகமா இருக்கா தண்ணி குடிச்சுட்டு அல்லது உங்களுக்கு அவ கழிவுறைக்கு போகணும்னு எண்ணம் இருக்கா போயிட்டு வந்து முக்கியமான வேலைகள் இருக்கா அது எமர்ஜென்சியான முடிச்சாதான் தொழுகையில கவனம் செலுத்த முடியும் அதை முடிச்சுட்டு ஆனா ரெண்டு கடைப்பட்டதுல இதையும் வாங்கி போட்டுட்டு அதையும் வாங்கி போட்டுட்டு தொழுது எந்த பணனையும் இல்லாம போறதை விட எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து நிதானமா தொழுறது நல்லது இதை வந்து இதை விடத்துல கூடாது இதை வந்து நான் வழக்கமா எடுத்துக்கொள்வேன் எம்டி கிட்ட போன் பேசிட்டு வந்தா தொழுதா நிம்மதி வரும் அல்லது வீட்டுல போய் சாப்பிட்டு ஒய்ஃபு கையால உணவை வாங்கி சாப்பிட்டாதான் நிம்மதி இருக்கும் அதுக்கப்புறம் தான் தொழுவேன்னு சொல்லி இதெல்லாம் காரணமா கட்டக்கூடாது அவசரமான நிலைமை அல்லது தடுக்க வேண்டிய தடுக்க முடியாத சூழ்நிலை வரும் பொழுது அதை செஞ்சுட்டு வந்து ஊர்ல எமர்ஜென்சியா ஒரு கால் வந்துச்சு ஆகிடுச்சு என்னன்னு தெரியணும் அது தொழுகையில் தப்பி இருக்கா நமக்கு கவனம் வருமா வராது அதான் ஆபகம் வரும் என்ன எமர்ஜென்சி ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்போ அதெல்லாம் முழுமையாக தெரிஞ்சிட்டு வந்து தொழுகிறது சிறந்தது இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்தால் தொழுகை கவனம் மூடும்